ஒன்டாரியோ மாகாணத்தில் மருத்துவ வதிவிடத்தை மேற்கொள்ள விரும்பும் சர்வதேச மருத்துவ பட்டதாரிகளுக்கு ஆதரவளிக்கும் வகையில் புதிய விதிகள் உருவாக்கப்பட்டுள்ளன. இனிமேல் அவர்கள் முதல் சுற்று வதிவிட பொருத்தத்திற்கு விண்ணப்பிக்க ஒன்டாரியோவில் குறைந்தபட்சம் இரண்டு ஆண்டுகள் உயர்நிலைப் பள்ளியில் கல்வி கற்றிருக்க வேண்டும். ஒன்டாரியோவில் குடும்ப மருத்துவர்களுக்கு பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளதால் இந்த விதி அறிமுகப்படுத்தப்பட உள்ளது. இந்த புதிய விதி குறித்து பல மருத்துவர்கள் வருத்தமடைந்துள்ளனர். இது நியாயமற்றது எனவும் ஒன்டாரியோவில் பணிபுரியக்கூடிய சர்வதேச மருத்துவர்களின் எண்ணிக்கையை குறைக்கும் எனவும் அவர்கள் கூறுகின்றனர். முன்னதாக சர்வதேச பட்டதாரிகளுக்கு சுமார் ஆயிரத்து இருநூறு வதிவிட இடங்கள் இருந்தன. இப்போது அவை நூற்று எழுபதாக குறைந்துள்ளன. இது மருத்துவர் பற்றாக்குறையை மேலும் மோசமாக்கும் என நிபுணர்கள் எச்சரித்துள்ளனர். இவ்வாறான நிலையில் சிலர் இந்த விதி கனடாவில் பிறந்த மருத்துவர்கள் மற்றும் புலம்பெயர்ந்த மருத்துவர்களை வித்தியாசமாக நடத்துகிறது என கூறுகின்றனர். மாகாணத்தில் படித்தவர்களுக்கு அதிக வாய்ப்புகளை வழங்க விரும்புவதாக ஒன்டாரியோ அரசாங்கம் கூறுகிறது. ஆனால் இந்த தீர்மானம் அதற்கு உதவுவதற்கு பதிலாக சுகாதார அமைப்பை பாதிக்கும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.